அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நமது உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆயிரத்தி ஐநூறாவது மீலாது நபி கஸ்தூரி மணங்கமலும் நறுமணமான ஆயிரத்தி ஐநூறு வருட காலம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கஸ்தூரி மணத்தால் வீசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மீலாது விழா நம் அனைவருக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய நல்வாழ்த்துக்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மாபெரும் கிருபையாளன். அல்ஃபா அல்ஃபா மர்ரா அல்ஹம்துலில்லாஹ், ஆயிரம் ஆயிரம் சுக்ரியாக்கள் செய்கிறோம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீலாது நபி விழா, ஆதம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய பிறந்த நாள் விழா, நாட்கள் ஆரம்பிக்கப்பட்ட ஜும்மாவுடைய நாள், கியாமத் நாள் வரக்கூடிய நாள், நாட்களிலே சிறந்த நாள், ஏழை எளியருடைய ஹஜ்ஜுல் ஃபுக்ராய் வல் மசாக்கின் பெருநாள் நாள், இத்தனையும் சேர்ந்து ஒன்றாக சங்கமிக்கக்கூடிய ஜும்மா. அல்லாஹ் அக்பர், அரே தக்பீர், அல்லாஹ் அக்பர் என்ற தலைப்பைகளை பார்க்க போகிறோம். அனைவர்களும் இந்த வீடியோவை கடைசி வரையும் பாருங்க, எல்லோரும் ஷேர் பண்ணுங்க. முத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஆயிரத்தி ஐநூறாவது மீலாது நபி கஸ்தூரி கமலும் வீசிக்கொண்டிருக்கக்கூடிய மீலாது நபி நல்வாழ்த்துக்கள் அனைவர்களுக்கும். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صدق الله العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي شرفه الله. الصلاة والسلام عليك يا سيدي يا كرمه الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا سيدي يا إمام المتقين.
அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா சய்யதி யா சஃபியல்லாஹ் குது பியதி கல்லத் ஹீலதி அத்ரக்கினி யா சய்யதி வ யா ஹபீபி யா ரசூலல்லாஹ். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லா வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். ஈருலக சர்தார் அம்பிரான் முகமது முஸ்தபா அஹமது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுவட்டை அடிவீசுகளால் பின்பற்றி உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், இமாம்கள், நாதாக்கள், சோதாக்கள், வலிமார்கள், நாம் நம் மக்கள் அனைவர்களும் மீதும் அல்லாஹுடைய சாந்தி சமாதானம் நமது உயிருக்கு மேலான கண்மை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆயிரத்தி ஐநூறாவது மீலாது நபி கஸ்தூரி கமலம் எல்லோருக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய நல்வாழ்த்துக்கள், மீலாது நல்வாழ்த்துக்கள். அல்ஹம்துலில்லாஹ். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மீலாது விழா நாள் கோலாகலமாக உலகமெங்கும் அவர்களுடைய சிறப்புகளை வரஃபஅனா லக திக்ர அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் எங்கெங்கெல்லாம் அல்லாஹ் உயர்வ சொல்லுவானோ அந்தந்த இடங்களெல்லாம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்த்தி கொண்டே இருப்பான். நம்மெல்லாம் பறந்து மேலே உயர்ந்து உயர்ந்து போகிறது. எவ்வளோ தூரம் பறக்கும், பறந்து எவ்வளோ தூரம் பறக்கும் விமானம், எவ்வளோ தூரம் பறக்கும், கீழே வந்து அப்படியே மண்ணாக போயிடுது, ஆக்சிடென்ட் ஆகி ஒன்று சுக்குநூறாக போயிடுது. ஆனால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உயர்வு, அவங்களுடைய புகழ் மகிமை, அவங்களுடைய உயர்வு அந்தஸ்து அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கஸ்தூரினால் மணமணக்கக்கூடிய ஒரு நிகழ்வை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதெல்லாம் கண்டுகளிக்கக்கூடிய சௌபாக்கியம் தருவானாக. போன மாசம் நேரமெல்லாம் ரோஜா ஷரீஃப் கிட்ட நின்று நாங்கள் அழுது துவா செய்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுவே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரோஜா ஷரீஃபை நேரடியாக சென்று அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா சய்யிதி யா ரசூலல்லாஹ் ஹுத் பியதி கல்லத்து ஹீலத்தி அதிர்க்னி யா சய்யிதி யா ரசூலுல்லாஹ்னு சொல்லக்கூடிய பக்கத்துல இருந்து சலாம் சொல்லக்கூடிய சௌபாக்கியம் அல்லாஹுவே எல்லோருக்கும் உலக முஸ்லிம்களுக்கு நீ தந்து கிருபை செய்வாயாக. உஹது யுத்தம் நடந்ததெல்லாம் நாமெல்லாம் அறிவோம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹது யுத்தம், அந்த உஹது மலைக்கு ஏறணும். நீங்கள்லாம் போகக்கூடிய பாக்கியம் கிடைச்சா ஏறி பாருங்க, அங்கெல்லாம் பார்க்கணும். மலை இருக்குதே ஏற முடியாதே அப்படின்னு நினைக்காதீங்க. நினைச்ச காரியத்தை அல்லாஹ் நிறைவேற்றுவான். நினைச்ச காரியத்தை நிறைவேற்றுவான் நிறைவேற்றுவான். ஆ ஹிரா குகை, ஹிரா சௌர் குகை, ஹீரா குகை அதெல்லாம் பார்த்தா நம்மளாம் ஏற முடியாது, மலைக்கும். ஏறுனா அது வாட்டுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு நம்மளை எவ்வளோ போய் வயசானவங்களும் கைகாலவங்கெல்லாம் ஏறி போய் அங்கே உள்ளேயே போய் பார்த்து சந்திச்சுட்டு வராங்க. மனம் இருக்கணும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஸ்தூரி வாடை கமுழும் அந்த இடமெல்லாம். உஹது மலை போர் செஞ்ச நாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிபட்டு அங்கெல்லாம் இரத்த கரைகள் இருக்கக்கூடிய அந்த ம மலைக்கு சுற்றும் அங்கே அடையாளம் விட்டு வைத்திருக்கின்றார்கள். சகோதரர்களே, மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், மாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர். இன்றும் அந்த இடத்திலே கஸ்தூரி மனம் கமழுகிறது. ஆயிரத்தி ஐநூறு வருடம் ஆனதுக்கு பிறகும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்து ஐநூத்தி எழுபத்தி ஒன்னாவது வருஷத்திலே ஏப்ரல் நாலாம் தேதி ரபியுல் அவ்வல் மாசம் பன்னிரெண்டாம் நாள் இந்த நாளில் பிறந்த நபியுடைய அந்த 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 யுத்தம் நடந்த இடமெல்லாம் அங்க பார்த்தோம். கஸ்தூரி கமழுகிறது, நறுமணம் வருகிறது. சகோதரர்களே, காணொளி பார்க்கக்கூடிய நண்பர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அங்கே சென்று நீங்கள் எல்லாம் ஆய்வு செய்து பாருங்க. அவ்வளோ கமலக்கூடிய கஸ்தூரி கமலும் வாடைகள், கஸ்தூரி கமலும் நறுமணங்கள் வந்து கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, தத்துருமா நாங்கள்லாம் அதை மனத்தை முகர்ந்தோம், சுற்று வட்டாரமாக பார்த்தோம். நண்பர்கள் எல்லாம் எங்கே வருது, எங்கே வருது, எல்லாம் எங்கெல்லாம் எங்கெல்லாம் பார்க்கிறோம், அங்கெல்லாம் மனங்கள் கமந்து கொண்டே இருக்கக்கூடிய சௌபாக்கியத்தை அடைந்தோம். சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுதா ஷரீஃபில் முதலாவது தங்க ஓட்டை, தங்க துவாரம், பெரிய தங்க துவாரம், அதில் மேலே எழுதி வைத்திருப்பாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கபருக்கு நேராக பார்த்து அங்கு கஸ்தூரி கஸ்தூரி நறுமணம் கமலுகிறது. சகோதரர்களே, அதெல்லாம் கொடுத்து வைக்கக்கூடிய ரவுதா மாம்பைன பைத்தி மெம்பரி ரவுதத்தும் ரியாதுல் ஜன்னா, என்னுடைய வீட்டுக்கும் ரவுதாவுக்கும் மத்தியில் உள்ள சொர்க்க பூமி என்று நன்மாராயம் சொன்ன சொர்க்கம் தான் அங்கே பூமி சொர்க்கம். மதீனா நகரம் சொர்க்க பூமி. அங்க நறுமணம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நறுமணத்தினால் கஸ்தூரினால் கமலகின்ற நாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுதா ஷரீஃபுக்கு பக்கத்திலே நம்ம அந்த தங்கத்தினால் துவாரத்திலே பார்த்தால் அப்படி கபர்கள் தெரியுது. நாயம் அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். சகோதரர்களே, காணொளி பார்க்கக்கூடிய நண்பர்களே, நீங்க எங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்தார். பாருங்க பாருங்க, நாங்க போறோம், அழுதுகிட்டே போறோம். அந்த போலீஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய போலீஸ், வாங்க வாங்க பாருங்க, ஓரத்துல பாருங்க, அவங்க கபரு தெரியுது அப்படின்னு ஒரு சில பேர்த்துக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். அந்த ஓரத்திலேயே அந்த தங்கத்தினால் ஓரத்திலே பார்த்தோம், கஸ்தூரி கமழுகிறது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரை பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைத்தது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பக்கத்திலே அதுக்கு கொஞ்சம் சிறிய தங்கத்தினால் சிறிய தூரம் அங்கே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய கபரும் கமழுகிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய கஸ்தூரினால் கமழுகிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய அந்த கபரும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆருயிர் நண்பர், சவுரு குகையிலே அவங்க அடக்கலம் புகழ்கின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களிடத்தில் ஓய்வெடுக்கின்றார். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லா தூரத்திலேயும் கை கால்களை வைத்து மறைக்க, துணியெல்லாம் வைத்து மறைக்கின்ற ஒரு தூரம் தள்ளவரனுடைய அந்த தூரத்தை வச்சு மறைக்கின்றார்கள். நாகப்பாம்பு கொட்டுகிறது. கொட்ட கொட்ட வலியினால் துடித்து போன அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய கண்ணிலிருந்து தார தாரையாக தண்ணீர் வடிகிறது. நாயகம் பூமேனியுடைய முகத்திலே சென்று விழுகிறது. பூமேனி விழித்து பார்க்கின்ற பொழுது, என்ன அபூபக்கரே, நண்பரே, ஆரோக்கிய நண்பரே, யா ரசூலல்லாஹ், கருநாகம் கொட்டுகிறது யா ரசூலல்லாஹ், வலி நான் எடுத்தால் நீங்க ஓய்வெடுப்பதை நீங்க மிதித்து விடுவீர்கள் என்று சொல்லிவிட்டு நான் அப்படியே கடித்துக் கொண்டு சகித்துக் கொண்டு வேதனையை சகித்துக் கொண்டு நான் இருந்து விட்டேன் யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அவங்களுடைய ஷிஃபாவான உமிநீரை எடுத்து தடகின்ற பொழுது அந்த விஷமெல்லாம் இறங்கி விடுகிறது. சகோதரர்களே, அப்படிப்பட்ட சிறப்புமிக்க ஆரோக்கிய நண்பர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா ஒண்ணுக்கொன்று உயிரை பாதுகாப்பு பாதுகாப்பு கொடுத்த துணையாக இருந்த வலப்புறம் இடப்புறமாக இருந்த நண்பர்கள் இறுதியிலேயும் அருகாமையிலே அடங்கக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் கொடுத்தானே. சிந்தித்து பாருங்க. அந்த அளவுக்கு தான் நண்பர்கள் இருக்க வேண்டும். உலகத்தில் மிகப்பெரிய பாடம், நண்பர்களாக இருந்தால் கூட இருந்து கழுத்தரக்கூடிய நண்பர்களாக இருக்கக்கூடாது. சதிக்கக்கூடிய, போராமைப்படக்கூடிய, கோல் சொல்லக்கூடிய, அவங்க சுரண்டக்கூடிய நண்பர்களெல்லாம் இருந்தால் அந்த அளவுக்கு நம்ம வெற்றி வாழ்க்கையிலே வெற்றி வர முடியாது. இதெல்லாம் மிகப்பெரிய பாடங்கள் சகோதரர்களே. பக்கத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய பக்கத்தில் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மூணாவது தங்க துவாரத்திலே பார்த்தோம். அபூ உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நீதமான ஆட்சியை ஆண்ட மா வீரர் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவை சந்தித்தோம். பக்கத்தில் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய வீடு, அங்கேயும் நாங்கள் சந்தித்தோம். காணொளி நீளமாக போ போகிறது, நான் நிறுத்திக் கொள்கிறேன். புனிதமான ஜும்மாவுடைய நாள் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்மளை என்ன செய்ய வேண்டும்? புனிதமான ஒன்று சேரப்பட்ட இந்த ஜும்மா, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பிறந்த நாள், ஆதம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் உடைய பிறந்த நாள், ஏழை எளியோருடைய பெருநாள், கியாமத்து நாளுடைய கியாமத்துல வரக்கூடிய ஒரு நாள், நாட்களிலே சிறந்த நாள், ஆரம்பிப்ப உலகத்தை படைக்கப்பட்ட நாளில் படைக்கப்பட்ட நாள், இவ்வளவு ஒன்று சேரக்கூடிய இந்த புனிதமான மாபெரும் இந்த ஜும்மா அல்லாஹ் ஜல்லஷானு அதிகமான துவா செய்யுங்க, சலவாத்துகளை அதிகப்படுத்துங்க, தான தர்மங்கள் செய்யுங்க. அது மாதிரி ஒற்றுமையான முறையில் வாழ்ந்து குடும்பத்திலே, நண்பருக்கு மத்தியிலே, கணவருக்கு மத்தியிலே, மனைவிக்கு மத்தியிலே, பிள்ளைக்கு மத்தியிலே பேசாதவங்களை பேசிக்கொண்டு அவங்களுக்கெல்லாம் நல்ல விருந்து விருந்தோம்பலை செய்து கொண்டு எல்லோருக்கும் அந்த வாழ்த்துக்களை தெரியப்படுத்தி நாளை நடக்கக்கூடிய மீலாது விழா ஊர்வலம் ஒட்டுமொத்தமான திருப்பூர்வாசி எல்லோரும் திரள வேண்டும்.
பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரஃபஅனா லக திக்ரக், நபி அவங்களை உயர்த்தி கொண்டே இருக்கணும் சொல்லுவோம். நபி அவங்கள புகழும் ஸலவாத்துகளும் அங்கே ஒன்று திரண்டு பெரிய பள்ளிவாசலிருந்து புறப்பட்டு இறுதியிலே சிடிசி பஸ் ஸ்டாம்பிலே நின்று நாம் எல்லாம் ஒன்று திரண்டு உலக அளவுக்கு உலக அளவிலே நபி அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு எடுத்து சொல்ல வேண்டும். நபி அவங்களை போன்ற உலகத்தில் யாரும் தகுதி இல்லாதவங்க, யாரும் யாருடைய வாழ்க்கை எடுத்தாலும் வெற்றி வர முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மனிதனுடைய வாழ்க்கை தான் குர்ஆன். அந்த வாழ்க்கை வாழ்ந்தால்தான் வெற்றி. இம்மையிலேயும் ஒற்றுமை, மறுமையிலேயும் வெற்றி. உலக மனிதருக்கு, உலகத்தினுடைய அனைவருடைய ஆட்சி அதிகாரத்துக்கு, குடும்பத்துக்கு, வியாபாரத்துக்கு, தொழிலுக்கு எல்லோருக்கும் ஒரு முன்மாதிரியாக திகழப்பட்ட மாநபி உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஆயிரத்தி ஐநூறாவது நபி தின ஊர்வலத்தை நாம் எல்லாரும் பங்கு கொண்டு கலந்து கொண்டு சிறப்பித்து தர வேண்டும். உம்ராவுடைய சீட்டு கொடுக்கப்படும் குளிக்கப்படப்படுகிறது. மதரசா குழந்தைகளுடைய பரிசுகள் கொடுக்கப்படுகிறது. அதெல்லாம் கண்கொள்ளா காட்சி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அது யாரெல்லாம் பொருளாதாரத்தினால் நேரங்களை செலவு செஞ்சு அதை அந்த விழாக்களை சிறப்பித்து தருகின்றார்களோ எல்லோருக்கும் ஆரோக்கியத்தையும் ஆஃபியத்தையும் தீர்காயுசு வாழக்கூடிய வாழ்க்கையும் பரக்கத்தான வாழ்க்கையும் இன்னும் பல ஆண்டுகள் பல நூறு ஆண்டுகள் அந்த மீலாது விழாக்களை ஊர்வலம் கலந்து கொண்டு சிறப்பித்து செய்யக்கூடிய மூமின்களா முஸ்லிம்களா நம் அனைவரும் ஆக்கி அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஏராளமான மக்கள் துஆ செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹ்வே, புனிதமான மீலாது நபி விழா கஸ்தூரி கமலும் ஆயிரத்தி ஐநூறாவது ஆண்டினுடைய நல்வாழ்த்துக்களை சொல்லி எல்லோருடைய எல்லா தேவையும் அல்லாஹ் பரக்கத்தாக்கி ஏராளமான மக்கள் கவலையிலும் கடனாலும் வேலை வெட்டி இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிற அகமதாம் அல்லாஹுவே, எக்ஸ்போர்ட் கம்பெனியில வரி அமெரிக்காவில் அதிகமான வரிகளை சுமத்தப்பட்டு கம்பெனியெல்லாம் ஓடாமல் நின்று கொண்டிருக்கிறது. ரஹ்மானே, அந்த வரியெல்லாம் நீ அப்படி சுக்குநூறாக உடைத்து எரிந்துவிட்டு யா அல்லாஹ் எல்லா கம்பெனிகளையும் எக்ஸ்போர்ட் கம்பெனிகள்லாம் மறுபடியும் இயங்கக்கூடிய சிறப்பான முறையிலே பரக்கத்தப்படுகிற ஒரு பூமியாக திருப்பூர் நகரத்தை, மாநகரத்தை யா அல்லாஹ் அந்த மீலாது ஊர்வல விழாவுடைய பரக்கத்து கொண்டு யா அல்லாஹ் வியாபாரங்களை பரக்கத்தாக்கி எல்லா மக்களும் வேலை வாய்ப்புகளை கொடுத்து சிறப்பான ஒரு ஊராக வரக்கூடியவங்களுக்கு வாழ வைக்கக்கூடிய திருப்பூர் மாநகரத்தை ஆக்க அறிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.